சாமானிய மக்களுக்காக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். நாடெல்லாம் கள்ளச்சாராயம், கஞ்சா, அபின், மெத்தபெத்தமின், என்னென்னமோ போதைப் பொருள், வாயில நுழையாத போதைப் பொருள் எல்லாம் நாடெல்லாம் நகரெல்லாம் பட்டி தொட்டி எல்லாம் கிராமங்கள் எல்லாம் மூலை முடுக்கெல்லாம் பொட்டிக்கடையெல்லாம் எங்கே பார்த்தாலும் வியாபாரம் நடக்கிறது. இதை கட்டுப்படுத்துங்கள் என்று கேட்பதற்காக பொதுச் செயலாளருடைய ஆணைப்படி ஒரு ஆளும் கட்சி, பிரதான எதிர்கட்சி நாட்டிலே தன்னுடைய ஜனநாயக கடமையை செய்வதற்கே தடை விதித்து இத்தனை பேர் வீடியோ படம் பிடிக்கிறீங்களே, நான் உங்களை கேட்கிறேன், நீங்க எல்லாம் ஒழுக்கமா கள்ளக்குறிச்சியில இதே போல கவனம் செலுத்தி வேலை பார்த்திருந்தா கலெக்டர் ஆபீஸ்க்கு பக்கத்துல, ஐயா கலெக்டர் ஆபீஸ்க்கு பக்கத்துல, எஸ்பி ஆபீஸ்க்கு பக்கத்துல, நீதிமன்றத்துக்கு பக்கத்துல, அட வெண்ணவெட்டி சிப்பாய்களே, tamilnadu காக்கி போலீஸ், அந்த கள்ளச்சாராயம் வித்த இடம் கலெக்டர் ஆபீஸ்க்கு பக்கத்துல, நல்லா தெரிஞ்சுக்காங்க, கலெக்டர் ஆபீஸ்க்கு பக்கத்துல, எஸ்பி ஆபீஸ்க்கு பக்கத்துல, நீதிமன்றத்துக்கு பக்கத்துல, நீங்களே சொல்றீங்க, தாலுகா ஆபீஸ்க்கு பக்கத்துல, இத்தனைக்கும் அருகாமையில ஒருத்தர் 3 வருஷமா கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்கிறான். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்திருக்கிறார். ஆனால் தமிழக போலீஸ் ரொம்ப கௌரவம் வாய்ந்த போலீஸ், எப்பேற்பட்ட குற்றங்களையும் தடுக்கக்கூடிய வல்லமை படைத்த போலீஸ், எந்த குற்றம் எங்கே நடந்தாலும் எப்போது நடந்தாலும் யார் அந்த குற்றத்தை உண்டாக்கினார்கள் என்று கண்டுபிடிக்கிற ஆற்றல் படைத்த ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறையாக இருந்த தமிழக காவல்துறை காக்கி உடுப்போடு இப்போ ரொம்ப கேவலமா இருக்கு சொல்றக்க. இதை கண்டுகொள்ளாமல் இங்க வந்து எங்களை மிரட்டுறீங்களே.